தமிழ்க்கன்னல் உங்களை அன்புடன் வரவேற்கின்றது. என்றும் உங்கள் பிறைமதி. இன்னைக்கு ஏகாதசி சொர்க்கவாசல் திறப்பு, திருவெள்ளறை வந்திருக்கோம். தமிழ்கண்ணலுக்கும் இன்னைக்கு தான் சொர்க்கவாசல் திறப்புங்கிற மாதிரி இன்னையிலேருந்து புது பொலிவோடு உங்களை பார்க்க வரேன். நான் ரொம்ப நாள் ஆச்சு உங்களை பார்த்தெல்லாம். அதனால் இனிமேல் காணொளி வாயிலாக உங்களை அடிக்கடி சந்திக்கிறேங்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. நீங்கள் எப்பவும் போல் மலைச்சாரலுக்கு ஆதரவு தர மாதிரி தமிழ்கண்ணலுக்கும் ஆதரவு தரணும்னு நான் அன்போடு வேண்டிக்கிறேன். இன்றைக்கி வாங்க போகலாம் திருவெள்ளறை பெருமாள் கோயிலை பார்க்குறதுக்கு. மார்கழி மாதம்னா கோலம் போடாமல் இருக்க முடியுமா? மார்கழி மாதத்துக்கும் கோலத்துக்கும் ரொம்ப தொடர்பு தான். அதுவும் கோலம் போடுற விரும்புகிற பெண்களெல்லாம் காலையில் எந்திரிச்சோன்னே கோலம் போட்டு தங்களோட மன திருப்தியை அதில் நிறைவேற்றிக்குவாங்க. எங்களோட பால்ய கால நினைவுகளை மீட்டெடுக்கிறதுக்காகவே இந்த திருவெள்ளறை வீட்டை நாங்கள் கட்டியிருக்கிறோம். இந்த தோட்டத்தில் இந்த பூக்கள்லாம், அந்த ரோஜா பூக்கள்லாம் ரொம்ப ஆசையாக எங்களை வரவேற்குது. காலையில் எந்திரிச்சோடனே தோட்டத்தை பார்க்குறதும் தண்ணி தெளிக்கிறதும் தண்ணி கொடுக்கறதும் ரொம்ப விருப்பமான செயலாக அமையுது. எவ்வளோ மனசில் துயரங்கள் இருந்தால் கூட இந்த தோட்டத்தை எல்லாம் பார்க்குறப்ப, குருவி காகத்துக்கெல்லாம் சாப்பாடு வைக்கிறப்ப மனசுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாகவும் நிறைவாகவும் இருக்குது. ஜாதிப்புலாம் வச்சுருக்கோம். இந்த மதுரை வீர சாமியும் டைல்ஸ் மூலமாக பதிச்சிருக்கோம். ஏன்னா குலதெய்வ சாமியாக நாங்கள் மதுரை வீர சாமியை கும்பிடுவோம்.
மா, இப்போ எங்கே போகிற?
நானா கோயிலுக்கு, திருவெள்ளறை பெருமாள் கோயிலுக்கு.
சரி.
செந்தாமரை கண்ணனை பார்க்க. மணச்சநல்லூர்லேருந்து துறையூர் போகிற வழியில் இந்த திருவெள்ளறை பெருமாள் கோயில் அமைந்திருக்கு. இது 108 வைணவ தலங்களில் 4வது இடமாக சொல்லப்படுது. அழகிய மணவாளதாசரால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட தலமாக நம்ம பார்க்குறோம். இங்கே குழந்தை கண்ணனை நீங்கள் பார்க்கலாம். இந்த குழந்தை கண்ணனை வணங்காமல் உள்ளார போக மாட்டாங்க. திருமகள் வழிபட்ட தலமாகவும் திருவெள்ளறை பெருமாள் கோயிலை நம்ம பார்க்குறோம். குழந்தை வேணும்னு நினைக்கிறவங்க கார்த்திகை ஞாயிறு அன்னைக்கு இந்த குளத்தில் நீராடி இந்த குழந்தை கண்ணனை வேண்டுறப்ப குழந்தை பாக்கியம் கிடைக்கும்னு சொல்லி நம்பி மக்கள் வழிபட வராங்க. திருமகள் வழிபட்ட தலமாக இருக்கிறதுனால பொருளாதார உயர்வுக்கும் இந்த திருவெள்ளறை பெருமாள் கோயிலை கும்பிட்றது ரொம்ப சிறப்பாக சொல்கிறாங்க. இந்த திருவெள்ளறை பெருமாள் கோயில் வந்து ரொம்ப அழகான தலமாக இருக்குது. அதுவும் திருச்சியிலேருந்து 22 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. துறையூர் சாலையில் இந்த கோயில் இருக்குது. நாங்கள் ஏகாதசி அன்னைக்கு தான் இந்த திருவெள்ளறை பெருமாள் கோயிலை வழிபடுவதற்காக போகிறோம். அகிலா துளசியை எடுத்துகிட்டு வரா சுற்று பிரகாரத்தில். இது ஒரு மலை கோயில் தான். ஆனால் நம்ம மலை ஏறி வர்றோங்கிற அந்த பிரமிப்பே இல்லாமல் இருக்கும் கோயிலில் பார்க்குறப்ப. முன்னால் வந்து ஒரு 18 படிகள் கொண்ட கோபுரத்தை நம்ம பார்க்கலாம். அது அரை கோபுரம்தான், முழுமையான கோபுரமாக ஆக்கலை. ஏன்னா அந்த கோபுரம் அமைக்கிறதுல நிறைய சிக்கல் வந்ததுனால அந்த கோபுரம் அப்படியே நின்றுருச்சுன்னு சொல்லுவாங்க. சிபி மன்னன் காலத்தில் கட்டப்பட்ட கோயிலாக இருக்குது. இது மங்களாசாசனத்தில் 4வது கோயிலாக சொல்லப்பட்டாலும் 108 வைணவ தலங்களில் இது முதலாவது தலமாக கட்டப்பட்டிருக்கு. சிபி மன்னன் வந்திருக்கான், தந்திவர்ம பல்லவன் வந்திருக்காங்க, கிருஷ்ணதேவராயர் வந்திருக்காரு. சொஸ்தி கிணறுங்கிற ஒரு அழகான கிணறை நம்ம இங்கே பார்க்கலாம். இங்கே சொஸ்தி கிணறுங்கிற ஒரு கிணறை பார்க்கலாம். அது கொஞ்சம் தூரம் மலைக்கோயிலை விட்டு வெளியில் போகணும். இங்கே இருக்கிற துவாரத்து வழியாக நம்ம பார்த்தோன்னா ஸ்ரீரங்கம் கோபுரம் தெரிகிறத நம்ம பார்க்கலாம். சிலு சிலுன்னு காற்று வரும் இந்த இதிலிருந்து பார்த்தோன்னா. 108 வைணவ தலங்களில் முதல் தலம் ஸ்ரீரங்கம், நான்காவது தலம் வந்து திருவெள்ளறை பெருமாள் கோயில் தான். ஆனால் கோயில் கட்டுனதில் வந்து பார்த்தோன்னா இது முதல் தலமாக கட்டியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். இதுதான் திருமகள் வழிபட்ட கிணறாக பார்க்குறோம். இங்கே தான் திருமகளுக்கு வந்து பெருமாள் காட்சி கொடுத்துருக்காரு. அவங்க தவம் வந்து இங்கே நிறைவடைஞ்சிருக்கு. அப்புறம் பார்த்தோன்னா நிறைய 4 விதமாக கிணறுகள்லாம் பார்க்குறோம். இங்கே பெருமாள் வந்து செந்தாமரை கண்ணன்கிற பெயரில் அழைக்கப்படுறாரு. தாயார் வந்து செங்கமல தாயார். ரெண்டு பேருமே தாமரைங்கிற பெயரில் தான் அழைக்கப்படுறாங்க. ஆனால் வேறு வேறு பெயர்களாக. இங்கே சுற்றுப்பிரகாரத்தில் நம்ம நடந்து போயிட்டுருக்கோம். இந்த பெரிய நாமத்துக்கு இடையில எப்போவும் நிழற்படம் எடுக்கிறது வழக்கம்தான். இது ஒரு அருமையான இடமா இருக்கும். மலைக்கோயிலாக இருக்கிறதுனால இங்கே உள்ளே வந்து பார்க்குறப்ப இவ்வளோ பெரிய கோயில் இந்த மலைக்கோயிலாக இருக்குங்கிறப்ப ரொம்ப பிரமிப்பை தான் தருது. மலை ஏறுறதுனால ரொம்ப மலைக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்லாம் நினைக்க வேண்டியதில்லை. கொஞ்சமான படிகள் தான். ஆனால் ஏறி வர்றப்ப மேலே கொஞ்சம் மனசுக்கு நிறைவாக இருக்குது. இயற்கை சார்ந்த சோலைகள் நிறைந்த இடமா, மரங்களும் செடிகளும் கொடிகளும் நிறைந்த இடமா இருக்குது. இதுதான் சுற்றுப்பிரகாரம். நானும் அகிலாவும் நடந்து போகிற இடம். நீங்கள் இதை பார்க்குறப்ப இந்த மாதிரியான இடம் இங்கே திருவள்ளரைக்குள்ளார ஒளிஞ்சிருக்கான்னு நினைக்கிற மாதிரி தான் ரொம்ப அழகாக கட்டியிருக்காங்க. ரெண்டு பக்கமும் சிட் அவுட் மாதிரி உட்கார்றது, படிகள்லாம் இறங்கி நடப்பாதை மாதிரிலாம் போகிறது, ரெண்டு பக்கமும் அடர்த்தியான மரங்கள், செடிகள், கொடிகள்லாம் நிரம்பி இருக்குது. ரொம்ப அழகாக சுத்தமாக பராமரிக்கிறாங்க. காற்று வேற சிலு சிலுன்னு அடிச்சிட்ருக்கு. மனசுக்கு நிறைவாக இருக்குது. நல்ல நடைப்பயிற்சி மேற்கொள்கிறவங்கெல்லாம் இந்த மலை ஏறி இங்கே வந்து இந்த மலைக்கோயிலை சுற்றி வந்தாவே உடலும் மனசும் ஆரோக்கியமாக மாறும். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஆலமரம் இருக்குது. நிறைய விழுதுகளோடு இருக்கிற மாதிரியான ஒரு பெரிய ஆலமரத்தை பார்க்குறோம். அதுக்கு பக்கத்துலேயே ஒரு அரச மரமும் இருக்குது. கோயிலுக்குள்ளார நுழையிறப்ப தரைக்கோயில் மாதிரி தான் இருக்கும். உள்ளே சுற்றி வர்றப்ப தான் இது ஒரு மலை கோயிலுங்கிறத ஒரு மலைப்பை நமக்கு தருது. ஆனால் கண்ணன் வந்து செந்தாமரை கண்ணன் வந்து நின்ற கோலத்தில் இங்கே காட்சியளிக்கிறாரு. குடைவரை கோயிலாகவும் நம்ம பார்க்குறோம். இங்கே சமணர்கள்லாம் தவம் செய்த அந்த படுக்கைகளை பார்க்குறோம், குகைகளை எல்லாம் பார்க்க முடியுது. இங்கே ஒரு அரச மரமும் ஆலமரமும் மிக பிரம்மாண்டமான உயரத்தில் காட்சியளிக்கிறத நம்ம பார்க்க முடியுது. அந்த திருமஞ்சனத்தை தான் நான் அந்த இலையில சுருட்டி எடுத்துகிட்டு போகிறேன்.
இங்கே திருவானைக்காவல்ல இருந்தெல்லாம் பக்கத்தில் இருக்கவங்களாம் போயிட்டுருக்காங்க. அவங்களையும் பார்த்து கொஞ்ச நேரம் பேசினேன். இந்த மரத்துக்கு இடையில அந்த கோபுரம் பார்க்குறப்ப ரொம்ப அழகாக இருக்குது. இங்கே ஒரு சிங்கத்தோட சிலையை வடிவமைச்சிருக்காங்க. இந்த சிங்கத்துக்கு பக்கத்தில் நான் நிற்கிறதும் எனக்கு மகிழ்ச்சியாக இருக்குது. எப்போ போனாலும் இங்கே நின்று படம் எடுக்காமல் நாங்கள் வர்றதில்லை. இப்போ இந்த ஆலமரத்தை பார்க்கலாம். நிறைய விழுதுகளோட கொல்லிமலையில் கூட மணமக்களை வாழ்த்துறப்ப ஆள் போல் தழைச்சி அருகு போல் வேரோடி மூங்கில் போல் முசியாது வாழணும்னு சொல்லி மணமக்களை வாழ்த்துவாங்க. இந்த ஆலமரம் மட்டும்தான் விழுதுகளும் வேரூன்றி ஒரு பெரிய ஆலமரமாக வடிவெடுக்கிறத நம்ம பார்க்க முடியும். இந்த விழுதுகள்லாம் மரத்தை தாங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். எப்படி பிள்ளைகள்லாம் பெற்றோர்களை பேணி பாதுகாக்கணுங்கிறத இந்த விழுதுகள் நமக்கு சாட்சியாக நம்ம பாட சொல்லிக்கிட்டே இருக்குது. இங்கே உள்ளே இறங்கி போனோம்னா ஒரு மண்டபம் மாதிரி இருக்குது. ரெண்டு பக்கத்துலேயும் பார்த்தீங்கன்னா குடஞ்சி ஒரு சமண படுக்கையை பார்க்கலாம். அதாவது சமணர்கள்லாம் தவம் செய்திருக்காங்கங்கிறதையும் பார்க்க முடியுது. அதில் மேலே இருக்கக்கூடிய கல்வெட்டு, இந்த சில எழுத்துக்கள், இதெல்லாம் சிலைகள்லாம் அழிஞ்சிருக்கிறதையும் பார்க்க முடியுது. ஆனால் இங்கே லக்ஷ்மி வந்து திருமகள் வந்து தவம் செய்ததாக சொல்கிறாங்க இந்த குகையில். ஆனால் வரலாற்று ரீதியாக பார்க்குறப்ப சமணர்கள் வந்து தவம் செய்த இடமா தான் நம்மளால் எடுத்துக்கொள்ள முடிகிறதையும் பார்க்க முடியுது. இந்த இடம் வந்து ரொம்ப குளிர்ச்சியாகவும் இருக்குது. இந்த ஒரு பையன் வந்து அந்த விழுதை பிடிச்சி தொங்கிட்டு ஊஞ்சல் ஆடுறான். அதுக்கப்புறம் மேலே ஏறி போனோம்னா அந்த சுற்றி நின்று பார்க்குறப்ப தான் அந்த மலை கோயிலுங்கிறத நமக்கு காட்டுறதை பார்க்க முடியுது. இப்போ பார்த்தோன்னா கோயில் எப்படி எவ்வளோ உயரத்தில் இருக்குங்கிறத பார்க்க முடியுது. பல்லவர்களோட அந்த கட்டடக்கலையோட அம்சமே இந்த குகை கோயில்கள் தான். இதை பார்க்குறப்ப நமக்கு மாமல்லபுரமும் கொஞ்சம் நினைவுக்கு வருது. அந்த மண்டபத்தை எல்லாம் பார்க்குறப்ப இங்கே ஒரு வசந்த மண்டபத்தையும் பார்க்குறோம். மன்னர்கள் எப்படி கோடை காலத்தில் தங்கி இளைப்பாறுறாங்களோ அதே போல் இறைவனுக்கும் இறைவிக்கும் இந்த வசந்த மண்டபத்தில் வந்து அந்த கோடை காலத்தில் சிறப்பு வழிபாடெல்லாம் நடக்கிறத நிறைய கோயில்களில் பார்க்குறோம். அதே போல் இந்த வசந்த மண்டபத்தையும் பார்க்கலாம். இந்த அரச மரமும் ரொம்ப அழகாக இருக்குது. இது வந்து பெரிய அரச மரம் தான். துறையூரில் கூட ஒரு ஏரிக்கு பக்கத்தில் பிள்ளையார் கோயிலில் ஒரு பெரிய அரச மரம் இருக்கும். நிறைய இந்த அரச மரமும் ஆலமரமும் என்னோடய பால்ய நினைவுகளை மீட்டெடுக்கிற இடமா இருக்குது. இங்கே நின்று பார்க்குறப்ப தான் இந்த மலை கோயிலை பார்க்குறோம். ரொம்ப மலைச்சு போய் தான் நிற்கிற மாதிரி இருக்குது. தமிழர்களுடைய கட்டடக்கலையெல்லாம் பார்க்குறப்ப எவ்வளோ அற்புதமாக வடிவமைச்சிருக்காங்க, குடைஞ்சிருக்காங்க. நிறைய நவீன வசதிகள்லாம் இல்லாத சமயத்திலேயே இந்த மாதிரி அழகான கோபுரத்தை உருவாக்கி கிணறுகள்லாம் அமைச்சு மழைநீர் சேகரிப்பு கலையை வளர்க்கிற மாதிரியான கிணறுகளை எல்லாம் அமைச்சிருக்காங்க. இங்கே பெரிய இதெல்லாம் மாதுளம்பழம், இது நிறைய கொடிகள்லாம் இருக்கிறத பார்க்குறோம், செடிகள்லாம்.
இந்த கோயில் வந்து சுற்றி வரப்ப நல்ல குளிர்ச்சியான கோயிலாக இருக்குது. பச்சை பசேல்னு மரங்கள்லாம் வெளியில் பார்க்குறப்ப மலை கோயிலாக பாறை கோயில் மாதிரி இருக்குது. உள்ளே இவ்வளோ மலர் சோலைகளை எல்லாம் உள்ளடக்கிய கோயிலாக இந்த வைணவ தலத்தை பார்க்குறோம். இது 4வது தலமாக பாடல் பெற்ற ஸ்தலமாக 4000 திவ்ய பிரபந்தத்தில் இடம்பெற்றிருக்கு. நீங்கள் திருச்சி வந்தீங்கன்னா திருவெள்ளறைக்கு அவசியம் வாங்க. வேறொரு நிகழ்வில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றியும் மகிழ்ச்சியும்.